Aaha Kalyanam சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ maha ஐசுக்காக ஒரு ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஜூஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்ரா தேவியும் கௌதமும் சேர்ந்துக்கிட்டு கருவை கலைக்கிற ஏதோ ஒரு மாத்திரையை கலக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா சிரிப்பாக தான் வருது. அங்கே ஐஸ்வர்யா தான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது தெரியாமல் இல்லாத கருவை கலைக்கிறதுக்காக மாத்திரையை கலந்து ஜூஸில் கலந்து எப்படியோ கொடுத்துட்றாங்க. எப்படியோ கரு கலைஞ்சதுன்னா நம்ம சந்தோஷப்படலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஐஸ்வர்யாவும் எப்போ எப்போன்னு தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டம் மட்டும் ஐஸ்வர்யாவுக்கு தெரிஞ்சதுன்னா ஐஸ்வர்யாவே இதுக்கெல்லாம் ஒத்துழைச்சிருப்பாங்க. அது தெரியாமல் இந்த சித்ராதேவியும் கௌதமும் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம maha வந்து பார்த்திங்கன்னா எதர்ச்சியாக suriya வுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. கேஸ் புக் பண்ணுறதுக்கு கேஸுக்கு ஃபோன் பண்ணாமல் தெரியாமல் suriya வுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து suriya வந்து maha கிட்ட வந்து நம்ம ரெண்டு பேரும் நைட்டு டின்னர் போகலாம் அப்படின்னு பிளானை சொல்கிறாங்க. நம்ம மகாவுக்கு பயங்கர சந்தோஷம். இந்த சந்தோஷமான விஷயத்தை நேராக வந்து பார்த்திங்கன்னா கோடீஸ்வரி, அதாவது மகாவோட அம்மா கிட்ட maha சொல்லிட்டு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ சொல்லும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இங்கே சித்ராதேவி கேட்டுட்டு உன்னைய சந்தோஷமாக இருக்கவே விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக எல்லாத்துக்கிட்டையும் போயிட்டு இன்றைக்கி எல்லாத்தையும் நம்ம suriya டின்னருக்கு அழைச்சிக்கிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கிறாப்புல, அதனால் எல்லாருமே ரெடியாக இருங்க அப்படின்னு போய் சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ எல்லாருமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. கோடீஸ்வரி என்ன எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்கீங்க வந்து அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது suriya எல்லாரையுமே வந்து டின்னர் அழைச்சிக்கிட்டு போகிறான், அதனால தான் எல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கோம், நீனும் போய் ரெடி ஆகு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நம்ம கோடீஸ்வரிக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என்ன suriya நம்ம பொண்ணை மட்டும் தானே அழைச்சிக்கிட்டு போன்னு சொன்னார், இப்போ எல்லாருமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு டவுட்டில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் கௌதமும் சித்ராதேவியும் என்ன நம்ம மாத்திரை கலந்து கொடுத்தோம், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மக ஐஸ்வர்யாவுக்கு எதுவுமே ஆகலையே அப்படின்னு சொல்லி அவங்க என்னடானா புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.